அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற காட்சி எங்கள் ஊர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு சிலை எடுக்க போன காட்சிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அம்மன் சிலை வந்து அங்காள பரமேஸ்வரி சிலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட துர்காவால் தான் ஜமீன் ஆவுடையப்பனோட உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு ஆவுடையப்பனும் மொத்த குடும்பமும் சேர்ந்து துர்காவை கொல்றதுக்காக, அதுவும் ஒரே நாளுக்குள்ளே கொல்லணுன்றதுக்காக சதி பண்ணிட்டுக்கிறாங்க. இதில் வீணாவும் அவங்க மாமியார் கூட்டம் ஒரு பக்கமும், ஜமீனும் அவங்க தம்பி அவங்க ஒரு பக்கம் ஒரு கூட்டமும் துர்காவை எப்படியாச்சும் கொன்னே ஆகணும், அப்போ தான் வந்து ஜமீன் ஆவுடையப்பனோட உயிரை காப்பாற்ற முடியுன்றதுக்காக ஃபஸ்ட்டு அகிலா வந்து ஒரு பெரிய பிளானை போட்டு ஜமீன் ஆவுடையப்பனோட மனைவி ப்ளம்மரை கூப்பிட்டு துர்காவை கொல்றதுக்காக முயற்சி பண்ணிட்டுருக்குறாங்க. அதில் வந்து ஆவுடையப்பனும் முக்கிய புள்ளியாக வந்து பிளான்லாம் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக சொல்லிட்டு இருக்கிறான். அதாவது துர்கா வந்து தவறி விழுந்த மாதிரி கரெக்டாக செட்டப் பண்ணிடணும், எப்படியாவது ஒன்று கொன்னுருங்க அப்படின்ற பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் புதுசாக வந்திருக்கிற காலன் ஆவுடையப்பன்கிட்ட துர்கா இறந்தா மட்டும்தான் உன்னோட உயிர் வந்து காப்பாற்றப்படும்னு சொல்லிட்டு கரெக்ட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு. இந்த பக்கம் கௌரி பாப்பா துர்காவை காப்பாற்றுறதுக்காக சில பல பூஜையெல்லாம் இனிமேல் தான் செய்ய போகிறாங்க. ஒரு பக்கம் அசோக்கும் துர்காவை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ண தான் போகிறாங்க. சத்யா டாக்டருக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாதுங்க. ஏன்னா அவங்க வந்து இருக்கும்போதெல்லாம் வந்து இவங்க பிளான் பண்ண மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையினா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த அம்மனோட சிலை பிடிச்சிருந்தா அந்த சிலைக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
அன்பாய் கொலு வெறுப்பாய் ஆயு சுந்தரம் விமலை அலங்காரி அங்கையணி உங்கபாலே விசாலே என் பூங்காவனத்தில் பாப்பாரப்பட்டி மாலையள்ளிக்கு வந்து நல்லபடியா எங்க ஜனங்களை காத்து ரட்சிக்கணும் தாயே.